அப்ப இதோட முடிச்சிருக்க சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டீங்க.
லஞ்சுடா ஸ்ட்ரைட்டா.
இப்படி சாப்பிட வச்சு தான் நான் அன்னைக்கு திருச்செந்தூர் கிட்ட போயிட்டு குளுக்கோஸ்லாம் எடுத்து வச்சுங்க. தீரு ஏறு நிறைய எல்லாம்.
எல்லாரும் இப்ப போறோம், எங்க போறோம்னு தெரியுமா? நீ கூப்பிட்டோன்னே ஏறி உட்காந்து இப்ப எங்க போறேன்னு தெரியுமா உனக்கு?
மச்சி ஆக்சுவலா கல்வராயன் ஹில்ஸ் போறோம். நல்ல லெஃப்ட் டாலே பைத்தியம்.
ஓ எப்படி போற?
டேய் பள்ளம் மேடுக்குதுடா,
அப்படியா? நான் கூகுள் நான்
ஏதோ ரைட்டு போற மாதிரி தெரிஞ்சா பாலா, எனக்கு அப்படிதான் தெரிஞ்சு பாலா.
இல்ல நான் கேட்டேன்.
உன் தற்கொலை பாலா இவன். சரி மச்சி சொல்லு, லவ்லாம் எப்படி போகுது
என்ன லவ் மச்சி?
உன் லவ் மச்சி?
லவ்ல நல்லா தான் மச்சி போகுது. உனக்கு எனக்கு லவ், ஃப்ரெண்ட்ஷிப் லவ்
மச்சி தப்பா பேசுவான் மச்சி, இவ்வளவு சொல்லாத மச்சி.
இல்ல மச்சி, யாருக்கிட்டையும் பேசல மச்சி. நோ கேர்ள்ஸ்.
காலமே மாறி நிக்குது, நான் யாராவது மாத்தி போகணுமா?
என் மச்சான் வந்து வாழ்க்கையில கேர்ள்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு கோல்ஸை பார்த்து போயினுறான்.
ஆமா மச்சி,
இப்ப எக்ஸாம் எதனா படிக்கிறா மச்சி? எக்ஸாம் கிளியர் பண்ற வரைக்குமா மச்சி?
என்ன எக்ஸாம் படிக்கிறீங்க?
ஒரு ஒன் இயர் வரைக்கும்ப்பா.
அந்த அதான் அவனுக்கும் தெரியல, அதுதான் அவனும் யோசிச்சுக்கிறான்.
என்ன எக்ஸாம் படிக்கிறீங்க?
ஒரு எக்ஸாம் படிக்கிற பையன் என்னன்னு கேக்குறான்.
இரண்டா வரண்டா அதுக்குள்ளே. ஏய் பண்ணி
எக்ஸாம்
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
யோசிக்கிறாரு.
அதான் அவனே எக்ஸாம்னு தெரியல. அவன் இப்போ ஒரு டைம் வந்து பேங்க் எக்ஸாம்ன்றான், ஒரு டைம் யூபிஎஸ்சின்னுவான், ஒரு டைம்
தமிழ்நாடு. டேய் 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 இரு இரு
இருங்க இருங்க.
டிஎன்பிஎஸ்சின்னுவான்.
இரு இரு இப்படி போடா இப்படி போடா.
ஐயா ஏய் அடங்க ஐயா, சைக்கிள் ஓட்டுறோம் டக்குனு வளைக்குது கார் கொஞ்சம் முன்னாடி சொல்லணும்ல.
ஏன் அவன் தெரியாது, அவன் தற்கொலைடா அவன், அவன் தெரியாது அவனுக்கு தற்கொலை அவன்.
செருப்பால அடிப்பண்டா. நான் என்னைக்குனா யூபிஎஸ்சி பேங்கிங் சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் வருஷம் காலேஜ் முடிச்சு பேங்கிங் வந்து சென்னையில எழுதணும். அதோட முடிஞ்சு பேங்கிங் செட் ஆகாது. தமிழ்நாடு
ஒரு எக்ஸாம் தான் வேணாம், பேங்கிங் செட் ஆகுது முடிவு பண்ணிட்டான்.
சாரு கிளாஸ் போய் ரெண்டு எக்ஸாம் எழுதிங்க முடிச்சுட்டு பெங்களூர் போயிட்டீங்க.
யார் அந்த குழந்தை?
அப்பா நானும் தான் போயிருந்தேனா. வா, நீங்க நினைக்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சா ஈஸி கிடையாதுடா, ரொம்ப கஷ்டம்டா, புரிஞ்சுக்கோங்கடா.
ஆமா ஆமா.
இந்த வடசென்னை சொல்ல வடசென்னை படத்துல சொல்ல சமுத்திரகனி பேங்கிங் படிக்கிறதுனா ஈஸின்னு நினைச்சுக்கிறியா?
அண்ணா அப்படி சொல்லிட்டு
கஷ்டம்டா அது மாதிரி.
ஆனா இருக்கலாம்பா, ஜாலியா இருக்கலாம். ரெண்டு வருஷம் வீட்டுல அதுக்கு மேல தான் செருப்பா அடிப்பாங்க படிக்கிறேன்னு உட்காந்தா.
புரியுதா? அவனே சொல்ல ஜாலியா இருக்கலாம், படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாலியா இருக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம். அது அதுக்கப்புறம் எங்க வேலைக்கு அதுக்கப்புறம் எங்க வேலைக்கு போவீங்க?
ஆமா, ஒரு வருஷம் முடிஞ்சுன்னு ஒரு வருஷம் இருக்கு எனக்கு. ஆ
அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம் படிப்பான்.
அதுக்கப்புறம் எங்க?
ஆ வாய்ப்பு இல்லை. ஒன் இயர்லேயே ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலைக்கு போயிடணும்ப்பா.
கான்ஃபிடன்ஸ்.
எஸ் குட்டிடா போகணும்னா எடுக்க மாட்டேன்.
ஃபோன் பண்றா, ஃபோன் பண்றான் பாரு. ஏன்டா
ஐயோ அது செம
அதான் நீ பேச.
இவருக்கும் வந்து நம்ம குட்டிக்கும் ஒரு சின்ன கிளாஷ் ஒன்று ஆகி போச்சு. குட்டி ஒரு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாரான்.
ஏன் ஏய் யாரு நானா?
நீதான் சொன்ன. ஆ
ஆமாங்க, அதான் கல்யாணத்துக்கு போல ஒரு பிஸி ஷெடியூல்ல மாட்டிக்கினேன்.
கைஸ் நீங்களே சொல்லுங்க, இப்ப நம்ம ஃப்ரெண்டு நம்ம ஊருக்கு வரான், நம்ம ஊர் ஃபங்க்ஷனுக்கு வரான், ஃபோன் பண்ணி மச்சான் இந்த மாதிரி வாடா மச்சான் ரெண்டு பேரும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறானா போகவே மாட்டே நீ?
அதுல இருந்து பண்றேன்டா குட்டிய.
போய் தான் ஆகணும்.
போய் தானே அவ?
சரி விட்டு, நான் ஒரு நல்ல முகூர்த்த நாள், ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸே நிறைய இருக்கு. நான் வரலான்னு தான் பார்த்தேன், ஆனா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
ஃபேமிலி முக்கியமா ஃப்ரெண்டு முக்கியமா நான் கேக்குறேன். இதே இடத்துல வந்து ஃபேமிலி முக்கியமா ஃப்ரெண்டு முக்கியமா அப்படின்னு கேட்டா நல்லா சொல்லுவ நீ பாலா?
ஹலோ,
ஃப்ரெண்டு தான் முக்கியம்.
பாத்தியா
டக்குன்னு ஃபோன் வாங்க நான் மைக்கில் இருக்குது உஷாரு, வேற பொண்ணுகிட்ட பேசி மாட்டிக்க போறேன்.
ஆ சொன்னாம தாண்டி வரோம். நீ எங்கிறா?
குட்டி?
நான் வீட்டுல. ஓகே, அந்த வே
குட்டி குட்டி வழி மேல் விழி வைத்து காத்திருக்கிறான் நமக்காக. கட் பண்ணிட்டான்.
அசிங்கப்படுத்தா.
மச்சான் ஆக்சுவலி நான் வந்து ஒரு மிகப்பெரிய தற்கொலை நினைச்சேன். ஆ நீ வழி சொல்றதான் பார்த்தா நீ உண்மையிலேயே வித்த தெரிஞ்சவன் தான் போல.
எத்தனை டைம் ரேப்பர் சொல்றது?
ஏய், கல்யாணத்துக்கு வந்தா வழி சொன்னான்.
என்ன கல்யாணத்துக்கு
ஏய் இங்க ஓடிஞ்சுடா மேப்பு, கதை கொடுப்பான்டா அவன். அவனை பத்தி தெரியாதா? நம்பாதீங்க அவனை. மத்த உன்னை உன்னை உங்க அண்ணன் ஏமாத்திட்டான்.
ஏய் இப்பதானே ஒரு விளக்கு சொல்றேன். மாசத்துக்கு ஒரு டைம் மலை சுத்துறேன் நான் எங்க, வருஷத்துக்கு ஒரு டைம் மலை சுத்துறேன் நீ எங்கடா போடா.
ஏய் ஆனா
மலையை உருவாக்குறதுலேயே எங்க கோகுலன ஒரு
வந்து பேசுனேன்
ஆஹா தம்பி, இது
பங்கு இருக்கா?
அந்த மாதிரிலாம் சொன்ன மாட்டேவா?
மாதிரிலாம் வந்து சொன்னா ஏற்றுக்க கூடாது.
மலையை உருவாக்குனது ஒரு பங்கு தான், ஒரு பெரிய மாதிரி இது.
ஒரு பங்கு இருக்கு. இல்லைண்ணா ஒரு டூ பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஆகிறாருல மார்க், அதான் கொஞ்சம் பில்டப் பண்ணலாம் மார்க்.
ஏய் அப்பா zero point two two கூட கிடையாது, zero point two
Zero point two
சரிப்பா, zero point zero point zero zero one நாள் முன்னாடி தான்ப்பா.
முன்னாடி தான்.
ஆ சரி, ஒத்துக்க மாட்டானுங்கப்பா சார் தற்கூரிங்களா, என்னப்பா பண்றது?
ஆமா, உங்க பவர் தெரியுமா அது?
ஃபேனு அவன் பாஸ் ஆனதுக்கு காரணமே ஃபேனு தான்.
நீங்க பஸ் வந்து ஆலலூயா
சரி ரெண்டும் பெரிய வித்தியாசம் இல்ல. மாட்டான்
ஆல்ரெடி சொல்லிட்டான்ப்பா.
நான் அவன் அடிக்கிறேன்டா.
வேலை வேலை ஆமா வேலை விட்டு வந்தோடனே நம்ப தரேன்.
ம்,
அவனை கண்ட கண்டமா திட்டுறான்னு நினைக்கிறான். அதுக்கான ஏற்பாடுகள்லாம்
ஏ மச்சான் நான் பாட்டு பீஸ்ஃபுல்லா காலைல டே ஸ்டார்ட் பண்றேன். காலைல பத்து மணிக்கே ஃபோன் பண்ணி எங்க போற, என்ன பண்ண போற இன்னைக்கு, ஏதாவது ஒர்க் ஷெட்யூல் சொல்லு அப்படின்றான். நமக்கு டென்ஷன் ஆகி போகுது. அப்போவே அன்னைக்கே மூட் அவுட் ஆயிடுச்சு.
மச்சான் நான் என்ன சொல்றேன், அவனுக்கே ஒரு கவுன்சிலிங் போடு மச்சான்.
என்ன கவுன்சிலிங்
மச்சான் தமிழ் வந்தா போடுறோம் மச்சான், அவரு தமிழ் தெரிய மாட்டேது, கன்னடா நம்மளால என்ன இது இங்கிலீஷ்லேயே பேசினுக்கிறேன் நான். சார் ஆக்சுவலி எங்க அவர் பேசினாரு சார், டக்குன்னு வந்து அவரு கன்னடா திட்ட ஆரம்பிச்சிடாரு. என்ன எனக்கு புரிய மாட்டேது. ரொம்ப நேரம் கழிச்சு தான் அவர் நம்மளை திட்டினுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏதோ ஒரு கடையில ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறது எனக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது பாலா.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு போய்
நல்ல சாப்பாடா நல்லா பயங்கரமா வாங்கி தரும். அதான் பாலா.
வந்துக்குதுங்க பெங்களூர் சம்பளம் வந்துக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஏய் வரலடா, இன்னும் பத்து நாள் இருக்குடா.
இன்னும் பத்து நாள் நான் சம்பளம் வரத்துக்கு.
போன மாசம் சம்பளம்டா.
ஓ அப்படியா? அது அப்பா கிட்ட கொடுத்துட மாட்டாரா?
போன மாசம் மாச கடைசியில வந்து போன மாசம் சம்பளத்தை கேக்குற யாரா நீ?
ஏன் இருபதாம் தேதி மாசம் கடைசியா?
ஐயா
ஆமா மச்சி, எனக்குலாம் பதினஞ்சாம் தேதி மாச கடைசி ஆயிடுச்சு மச்சி.
நோ,
கைஸ் இது எத்தனை பேருக்கு வந்து பதினஞ்சாம் தேதியே மாச கடைசி ஆயிடுச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
ஐயாயிரம் ரூபா கொடுத்து கண்ணாடி போறாரு அண்ணன்.
அவங்க அப்பா காசு தானே.
அப்படியா?
ஐயாயிரம் ரூபாய் கண்ணாடி போடுவாரு, ஆஹ் ரெண்டாயிரம் ரூபாய் டிஷர்ட் போடுவாரு, எல்லாம் போடுவாரு.
ஏய் நூத்தி ஐம்பது ரூபா கண்ணாடி அது, நூத்தி ஐம்பது ரூபா கண்ணாடி. டீ பெட்ரோல் டீசல் இல்லப்பா இது, கைண்ட் இன்ஃபர்மேஷன் பெட்ரோல்.
ஆனா டீசல் போட்டிருப்பாங்க அங்க.
பெட்ரோலுக்கு வந்து என் கூட ஒரு பையன் வேலை பாக்குறான்.
ஆனா
அவன்கிட்ட வந்து இது மாதிரி மச்சி நான் லாக் பண்றேன் மச்சி அப்படின்னு சொன்னான். அவன் வந்து நம்ம மேல வந்து பிரியப்பட்டு சந்தோஷப்பட்டு மச்சான் அவனுக்கு நான் நான் தரேன் மச்சான் அப்படின்னு சொல்லி அவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தான். அந்த ஆயிரம் ரூபாய் தான் பெட்ரோலுக்கே யூஸ் பண்ணிக்கிறேன்.
அப்படியா?
ஆனா போட்டது ஆயிரத்தி ஐநூறு ஆச்சே, போட்டது ஆயிரத்தி ஐநூறு.
ஆனா அதான் ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஐநூறு ரூபாய் ஏன் காசுடா, மொத்த காசு அவன்கிட்ட கேட்டான் அவனோட பண்ணுவான்.
ஓகே ஓகே மச்சி.
மச்சி உனக்காக நான் தரேன் மச்சி, நீ நல்லா பண்ணு மச்சி, நீ நல்லா வரணும் மச்சி அப்படின்னு சொல்லிட்டு தரான்பா.
மச்சி அப்படி மச்சி அப்படி மச்சி அப்படி தந்தவன் பேர் கோகுல் தானே?
பக்கத்துலயே ப்ளூ கலர் சட்டை போட்டுன்னு வரானுங்க, எதுவுமே சொல்ல மாட்டானு, கண்டுக்க மாட்டானுங்க. இல்ல மச்சி அவன் பேரு வந்து
மென்ஷன் பண்ண சொல்லிட்டாரு அவரு.
மென்ஷன் பண்ண சொல்லிட்டான் மச்சி. அவன் பக்கத்துலயே ப்ளூ பக்கத்துல பக்கத்துலயே ப்ளூ கலர் சட்டை போட்டு வெள்ளை கலர் பேண்ட் போட்டு
சரி சரி. அண்ணி யாரும் தரல
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி?
உட்காந்து வரானுங்க மச்சி. ஃப்ரெண்டுன்ட்டு
அப்பா நான் இல்லடா அப்பா, நான் வெள்ளை கலர் பேண்ட் இல்லடா அப்பா, நான் ப்ளூ கலர் பேண்ட் மச்சான்.
போட்டுன்னு வரானுங்க மச்சி. ஆனா வந்து கண்டுக்க மாட்டானுங்க மச்சி, ஒன்றும் நமக்கு வந்து சொல்ல மாட்டானுங்க.
Hey kid, don't ever let them get inside your head. They'll tell you what to do in life instead of everything you know that you could get.
அதான் உங்களுக்கு போன டைமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன். லாஸ்ட் டைமே நம்ம மேரேஜ் சீரிஸ் பண்ண சொல்ல இந்த வழியாக தான் போயிருந்தோம். இந்த டைம் வந்து குட்டி வீட்டுக்கு போகிறோம்.
ஃபர்ஸ்ட் சீரிஸ்
குட்டி வீட்டுக்கு போயிட்டு ஃபுல் ஃபன். இன்னைக்கு ஆஃப்டர்நூன் வரைக்கும், ஆஃப்டர்நூன்ல நைட் வரைக்கும் குட்டி வீட்டில் ஃபுல் ஃபன்.
வாடா எனக்கு ரைட் நீ.
எனக்கு தெரியாத வழியா?
டேய் ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடுடா மச்சி. மூணு மாசம் வந்தாலும் அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் தான் ரோடுலாம் நமக்கு ஷார்ப்பா இருக்கும்.
ஆமா மச்சி, நீ பெரிய புளுத்தி தான்
சரி இதுக்கப்புறம் நீ இதுக்கப்புறம் நீ போடுறா.
மச்சி. எதுக்கு இப்படி தேவையில்லாம ஆஃப் பண்ணுகிற?
ஓ ஏய் எல்லாருமே தெரியல போடா.
டேய் வெயிலா லூசு.
கச்சரா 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 போலயுமே நம்ம கண்ட்ரோலு.
சரி இப்போ எனக்கு தெரியாதா? எனக்கு இப்போ வழி வழி தெரியாதுன்னு நினச்சிங்கிறியா நீ? இப்போ எனக்கு வழி தெரியாதுன்னு நினச்சிங்கிறியா?
ஸ்ட்ரைட்டா போடா, ஸ்ட்ரைட்டா போடா. டேய்
ஏய் வளைக்கல்டா ஏன்னா எங்களுக்கு தெரியாதா?
ஒரே பாத்துங்க சொல்லுவாங்க. தெரியலன்னா ஒத்துக்க மச்சி, நான் சொல்றேன் வழி.
ஏய் இது மாதிரிலாம் எனக்கு தெரியும்டா. இது வேற.
இப்படியே எடுத்துக்கிறான் திரும்பலாமா இல்ல சொல்லுவானா அவன் அப்படின்னு. ஆனா
டேய் மச்சான் இப்போ லெஃப்ட் எனக்கு தெரியாதா வழி?
மச்சி எதா இருந்தாலும் வந்து தெரியல, நான் ரோடு போற வழி எதா இருந்தாலும் தெரியல ஒத்துக்க மச்சி, ஒண்ணும் இல்ல மச்சி.
மச்சி எனக்கு தெரியலனா தெரியல ஒத்துப்போம் மச்சி. பட் இந்த டைம் எனக்கு தெரியல மச்சி.
தெரியாது ஒத்துக்கலாம் மச்சி.
தெரிஞ்சா தெரியல நான் ஒத்துக்கணும் மச்சி.
சரி அப்படியே கை இப்படியே ஆயிடுச்சு.
ஸ்பீட் பிரேக்கர் மச்சி.
ஓ இந்த ரோடாச்சும் ஞாபகம் தான் மச்சி, நடந்து பேசிட்டு வந்தோம்.
எல்லாமே எனக்கு தெரியும் மச்சி. வா மச்சி. இப்போ நான் கரெக்டாக போய் நிறுத்துறேன் குட்டி வீட்டு வாசல்ல.
ஐயோ
திரையரங்கம் சிதறட்டும் அப்படின்ட்டு மாசா போய் பசங்களாம் வராங்க பாரு. எல்லாம் நம்ம ஏரியா பசங்க தான், எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
யாருன்னு தெரியாது.
என்ன அவனுக்கு அவனுக்கு தான் எனக்கு தெரியாது. ஏ வந்தனா வந்தனா
தம்பியாவோட வந்து போறோம்
குட்டி குட்டி காய்ஸ் வந்துட்டோம் காய்ஸ்.
வந்துட்டாங்க.
இன்னி ஈவினிங் நாளைக்கு காலையில இருக்கும் வில்லேஜ் லைஃப் காய்ஸ் நமக்கு.
ஆமா போன டைம் வரும்போது எங்கெல்லாம் நைட் நைட்ஸ் போட்டிருந்தாங்க, ஃபங்க்ஷன்ஸ் மூடு.
போன டைம் வரும்போது நிறைய ஆமாம் ஃபங்க்ஷன்ஸ் டைம் வந்துச்சு.
இப்போ வந்துட்டோம். அவரே வருவாருங்க, கண்டிப்பா தெரியும் அவருக்கு நம்ம வீடியோ எடுத்துன்னு வருவோம்னு.
வந்து ஆமா welcome பண்ண மாட்டார். அதே வந்தவர். ஏய் அவன் கூட வரமாட்டே வரானா?
வருவாங்க.
அவன் கூட வரமாட்டே
வீடியோ வீடியோ வெளியே விட்டுறா.
வராம வரமாட்டான்.
Hey man, how the hell you doing? I've been just fine living life with the
Welcome to
வந்தாச்சு வந்தாச்சு. கார் எங்க விடுறது?
இங்க விட்றான்னு மச்சி.
கல் எதுனா பாடுறா?
இதை விட்டு விட்டுறேன்.
கல் எதுனாக்குதா?
இல்ல அப்படியே நேரம்
அப்பா உனக்கு டைல்ஸ் போட்டு என்னடா எல்லா வண்டி நிக்குதே வருது கல்லு.
டேய் அந்த டிராக்டர் ஒன்னாடா என்னடா பேசுற?
தம்பி எங்க ஊர் காரே இங்கதான் நிக்கும். அவன் அண்ணாட கார் நிக்குது, அந்த
அதை சொல்லு.
அவங்க ஊருக்காரா? அதான் உங்க உங்க ஊருக்கு ஒரு தண்ணி காக்குதா?
இருக்கு இருக்கு. முன்னாடி போ.
ஃபார் the first time இந்த ஹிஸ்ட்ரி ஒரு யானை வந்து ஒரு மாடுக்கு தீனி போறதை நீங்க பாக்குறீங்க.
அப்படியே நீயும் போனா ஒரு பண்ணி வந்து போடுங்க.
ஒரு